ஒழுக்கமும் கல்வியுமே எமக்கு தாரக மந்திரம் என்பதை விருதுவாக்காக கொண்டு கல்வியில் அபரிவிதமான வளர்ச்சியை எட்டியுள்ள எம் ஆர்சி தூய இருதய மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அடியெடுத்து வைத்துள்ள எம் பள்ளியில் இன்று மாணவ தலைவர்கள், அணி தலைவர்கள், வகுப்பு தலைவர்கள் பதவியேற்பு விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வருமையான தருணத்தில் அணிவகுப்பை பங்கேற்றிருக்கும் மாணவ செல்வங்களை அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்கால இந்தியாவின் ஏற்றமிகு தூண்களாக விளங்கும் எம் மாணவ கண்மணிகள் அணிவகுப்பினை மெருகூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அணிவகுப்பில் முதன்மையாக வருபவர் பள்ளி மாணவ தலைவி எஸ்பிஎல் கே பிரதீனா பள்ளிக்கொடியை ஏந்தி வருகிறார். மாணவர்களை ஒருங்கிணைத்து வழிநடத்துவதிலும் ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதிலும் சிறந்த பண்பாளர். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நானூற்றி இருபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றவர். அவரை தொடர்ந்து பள்ளி மாணவ உதவி தலைவர் A S P L R Ajay ninth D மாணவரும், அவரை தொடர்ந்து பள்ளியின் விளையாட்டுக் குழு தலைவர் sports captain S Kathiravan eleven B மாணவரும், இவர்களை தொடர்ந்து அணிவகுப்பில் முதல் குழுவாக வருகை புரிபவர்கள் மேரியன்ஸ் அணியினர். இவர்களின் அணி தலைவராக பொறுப்பேற்றுள்ளவர் ஏ அனாஸ் லெவன் பி மாணவர். இவர்களின் நிறம் ப்ளூ. இவர்களின் விருதுவாக்கு சேவை மனப்பான்மை. இவர்கள் அன்னை மரியாளை பாதுகாவலியாக கொண்டுள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து அணிவகுப்பில் இரண்டாவதாக இடம்பெற்றவர்கள் பிளாரியன்ஸ் அணியினர். இவர்களின் நிறம் ரோஸ். இவர்களின் விருதுவாக்கு விட்டு கொடுத்தலாகும். இவர்கள் குழந்தை இயேசுவின் தெரேசாவை பாதுகாவலியாக கொண்டுள்ளார்கள். இவர்களின் அணி தலைவராக பொறுப்பேற்றுள்ளவர் ஆர் நித்யஸ்ரீ லெவன் பி மாணவி ஆவார். இவர்களை தொடர்ந்து மூன்றாவதாக அணிவகுப்பில் இடம்பெற்றவர்கள் தெரேசியன்ஸ் அணி.